மதவெறியின் மூலமாக தங்கள் சுயநலத்தை நிறைவேற்றி விடலாம் என்று நினைக்கக்கூடிய சக்திகளுக்கு சம்மட்டி அளிக்கும் விதமாக மனிதநேய மாண்பாளர் கலைமாமணி அருமை சகோதரர் VKT Balan அவர்கள் இங்கே ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளை வாழ்த்த வந்திருக்கின்றார். அவரை வாழ்த்த வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
மேடையில் வீற்றிருக்கும் என்னிலும் பெரியவர்கள், நான் மிகுந்த மரியாதையும் மதிப்பும் வைத்திருக்கும், வரிசையாக பெயர் சொன்னால் 10 நிமிடம் ஆகிவிடும், நேரம் மிக நெருக்கமாக இருக்கிறது. ஆகவே மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, இங்கே வருகை தந்து ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த மேடையில் ஒரு சந்தனம் குங்குமத்தோடு எனக்கு இருக்க கிடைப்பது நான் செய்த பாக்கியம். ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு முன்னால் 4 கடமைகள் நிறைவேற்ற வேண்டும் என்பார்கள். இது 5வது கடமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது கடமை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது கடமை 5 வேளை தொழுகை. மூன்றாவது கடமை ரமலான் மாதத்தில் இரவில் இறை வணக்கமும் பகலில் நோன்பும் நோக்க வேண்டும். இந்த 4வது கடமைதான் முக்கியம். அதில் தான் நான் ஈர்ப்பு கொண்டவன். உலகமே கார்ல் மார்க்சின் மூலதனம் கேபிட்டலிசம் புத்தகத்தை தான் வழிகாட்டலாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதுதான் சத்தியமான புத்தகம். கார்ல் மார்க்சால் சொல்லப்பட்ட மூலதனம் கம்யூனிச புத்தகம், அதை ஏற்றுக்கொண்டவன் நான். ஆனால் இந்த 4வது கடமையை தெரிந்து கொண்ட போது தெரிந்து கொண்டேன், கார்ல் மார்க்சும் இஸ்லாத்தை தெரிந்து கொண்டு நபிகளை தெரிந்து கொண்டுதான் கம்யூனிசத்தை கொடுத்திருக்கிறார் என்று. என்ன அழகு! தினந்தோறும் நீ உழைக்கும் உழைப்பிலும் உணவிலும் 2.5 வீதத்தை ஏழைகளுக்கு தர்மமாக செய். இதைத்தான் ஐயா கார்ல் மார்க்ஸ் சொன்னார். எத்தனை வருஷத்துக்கு பிறகு? நபிகளார் சொல்லி 1000 வருஷத்துக்கு பிறகு. அப்ப நபிகளார் முன்னமே சொல்லிட்டாரு. ஆகவே இவ்வளவு உண்மை கடமைகளை, சத்தியமான கடமைகளை செய்து கொள்ளக்கூடிய வழிகாட்டல் இஸ்லாமியர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே இவைகளையெல்லாம் முறையாக செய்தால்தான் அவர்கள் 5வது கடமையான ஹஜ்ஜி கடமையை ஆரோக்கியமும் பொருளாதார வசதியும் இருந்தால் செய்யுங்கள் என்கிறார்கள். ஹஜ்ஜிக்கு சென்று வந்தாலே மனிதன் பிறவி பயனை அடைந்து விட்டான், முழு மனிதனாக ஆகிவிட்டான். அந்த வகையில் ஒரு 20-30 ஆண்டு காலமாக நானும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் நண்பர் இதயதுல்லா இருக்கிறார், அவருக்கு தெரியும். நானும் விரைவில் மக்கா செல்வேன், ஹஜ் கடமையை செய்வேன் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மதமாற்றம் நோக்கம் அல்ல, மகத்தான ஒரு இடத்தை நான் பார்க்க வேண்டும். அந்த மகத்தான மதம் உதித்த இடத்தை பார்க்க வேண்டும். ஒரே ஆயுள் மனிதனுக்கு எப்பொழுது பார்ப்பது? நான் எந்த சாதி எந்த மதமாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அதை நான் பார்த்தாக வேண்டும். அந்த வெறியோடு நான் இருக்கிறேன். விரைவில் அது நடைபெறும். நிறைவாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். உலக அதிசயம் 7 என்கிறார்கள். இதெல்லாமே ஒரு பித்தலாட்டம், பொய். இதுதான் உண்மை. உலகின் உண்மையான அதிசயம், யாராலும் மறுக்க முடியாத அதிசயம், விஞ்ஞானம் ஏற்றுக்கொண்ட அதிசயம், உலக மக்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட அதிசயம் ஜம்ஜம் கிணறு. ஏன் அதை அதிசயமாக இன்னும் சொல்லவில்லை என்றால், அந்த ஆய்வுக்குழுவினர் வந்து அதை ஆய்வு செய்துவார். தாஜ்மஹாலில் எரிஞ்சுக்கிட்டு இருந்த அணையா விளக்கை ஆய்வு செய்கிறேன் என்று அடைத்து விட்டீர்கள். அப்புறம் இதுல விட்டா என்ன ஆகும்? வர்ற ஊத்தையும் அடைச்சிட்டு போயிருவீங்க. அதனால் அவர்கள் அனுமதி இல்லை, யாரும் ஆய்வு செய்ய அனுமதி இல்லை. ஆனால் ஊற்று வந்து கொண்டே இருக்கிறது, மக்களுக்கெல்லாம் தண்ணி தந்து கொண்டே இருக்கிறார்கள், கெட்டு போகாமல் இருக்கிறது. எத்தனையோ லாரி தண்ணி வந்துகிட்டே இருக்கு. அப்படி ஒரு அதிசயம் கொண்ட அந்த புண்ணிய பூமிக்கு செல்லும் நீங்கள் எல்லாம், இங்கே எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள், இதை கேளுங்கள் அதை கேளுங்கள் என்று. நான் சொல்கிறேன், மக்காவில் பாங்கு ஒலி கேட்டவுடன் உலக மகா தத்துவத்தை தந்தவன் என் கவிஞன் கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதை சொல்லக்கூடிய தகுதி இஸ்லாம் மார்க்கத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தான் முன்னுரிமை உண்டு. அதை சொல்லுங்கள். அங்கே உலகத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் சகோதரர்கள் தான். உலக நாடுகள் எல்லாம் எங்களுடைய நாடுதான் என்று சொல்லக்கூடிய மதம் இஸ்லாம் மதம், சொல்லக்கூடிய மக்கள் இஸ்லாம் மக்கள். நீங்கள் தலைமை தாங்குங்கள். உங்கள் பின்னால் வந்து இந்த உலக அமைதிக்காகவும் ஒற்றுமைக்காகவும் எங்களை போன்றவர்கள் எல்லாம் தோள் கொடுப்போம் என கூறி அல்லாஹ்வை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.